இந்தியாவில இருந்து ஒரு ஆள் கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அம்மாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. டெல்லி இந்தியாவுக்காக இவங்க போயிருக்கிறாங்க டெல்லி மாநாட்டுக்கு. இப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க பாருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க. பல பேருக்கு பல இதை சொல்லித் தர்றாங்க. அப்படிப்பட்ட கோமலலட்சுமி அவர்கள் இந்த இந்த திட்டத்தை சொன்ன உடனேயே, இந்த ஃபார்மை வெளியிட்ட உடனே உடனே ஒரு வாட்ஸ்அப் குரூப் தயார் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ள ஐம்பது பேரை அதுல சேர்த்துட்டாங்க. நாம் பாராட்டி மகிழ்கிறோம். கோமலலட்சுமி கோயம்புத்தூர் அவர்கள் கைலை அறக்கட்டளையால் நடத்தப்பட்ட சைவ சித்தாந்த சுடர் பயிற்சியில் தேர்ச்சி பெற்றமையை பாராட்டி அவர்களுக்கு இன்று முதல் பெயருக்கு முன்னால் சைவ சித்தாந்த சுடர் கோமலலட்சுமி என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பிக்கின்றோம். இவர் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் சைவ நன்னெறி தலை தோங்கவும் பெருமானுடைய திருவருள் பெருகவும் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று மேன்மேலும் உயரவும் வாழ்த்தி இந்த சான்றிதழை வழங்குகின்றோம். வாயுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
அம்மையார் பஞ்சபுராணம், அந்த பஞ்சபுராணத்தையும் பாடி அதற்கான சான்றிதழையும் பெற்றிருக்கிறார்கள். அம்மையாருடைய பஞ்சபுராண சான்றிதழையும் இங்கே வழங்கி அவர்களை கௌரவிக்கிறோம். ரெண்டையும் மேல அப்புறம் தனியாக ஒரே நாள்ல ரெண்டு பட்டம். கையில அறக்கட்டளையில மட்டும்தான் அப்படி வாங்க முடியும். பேரூர் அறக்கட்டளையில கூட இப்படி எல்லாம் தர மாட்டாங்க. போக எல்லோருக்குமே சிவ பரிசு, சிவபெருமானுடைய பரிசு. சிவபெருமான் அம்மாவை நம்ம பார்த்தோமே திருநீர்.